Thalapathy Vijay மத்திய அரசு எடுத்துட்டு வந்திருக்கிற CAA act, அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து எதிர்த்து நேற்று வந்து ட்விட்டர்ல வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. அது வந்து பயங்கர சர்ச்சையாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான ரீசன் என்னன்னா, அந்த அறிக்கையில வந்து அவர் வந்து DMK and BJP ரெண்டு பேரையுமே வந்து மென்ஷன் பண்ணி கட்சா வந்து அதை வந்து எதிர்த்திருக்காரு. ஆனா அவர் வந்து டைரக்டா மென்ஷன் பண்ணல, மத்திய அரசு மாநில அரசு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. சரி, அப்படி சர்ச்சை ஆகிற மாதிரி அந்த அறிக்கையில அப்படி என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சமூக நல்லிணக்கத்தோட நாட்டு மக்கள் வாழும்போது இந்த மாதிரி வந்து மக்களை பிளவுபடுத்துற மாதிரி ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வர்றது வந்து ஏற்க முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி சட்டங்கள் வரும்போது ஆளுகிற தமிழ்நாடு அரசு வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வந்து அதுல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுல என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து CAA act வந்து ஒரு பெனிஃபிஷியரி ஆக்ட். அது வந்து யாரோட உரிமையும் பறிக்காது. அது வந்து ஒரு பெனிஃபிட்டா தான் வந்து இருக்கும் தவிர ஆல்ரெடி இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து அது வந்து கட் ஆஃப் பண்ணாது. இதுதான் வந்து CAA ஆக்டோட பேஸ். ஸோ இந்த ஆக்டோட தேவை என்னன்னா, நம்மளோட நெய்பரிங் கண்ட்ரிஸான பாகிஸ்தான், பங்களாதேஷ் அண்ட் ஆப்கானிஸ்தான், இது மூணுமே வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ். அங்க வாழ்ற மைனாரிட்டிஸான மற்ற மதங்களை சார்ந்த மக்கள், அதாவது வந்து Hindus, Sikhs, Buddhist, Jains, Christians and Parsis, இந்த மதங்களை சார்ந்த மக்கள் அங்க மைனாரிட்டிஸா இருக்காங்க. ஸோ இவங்க வந்து நிறைய துன்புறுதலுக்கு ஆளாகிறதா வந்துட்டு நிறைய நியூஸ் வருது. அதாவது வந்து அவங்க வந்து வழிபாடு செய்ய முடியாது அண்ட் அவங்க வந்து ஃபோர்ஸ்டா வந்து ரிலீஜன் கன்வெர்ட் செய்யப்படுறாங்க. அண்ட் 1947ல அங்க இருந்த மைனாரிட்டிஸோட பாப்புலேஷனே வேற, இப்போ இருக்கிற பாப்புலேஷன் வந்து ரொம்ப குறைவு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த மூணு கண்ட்ரி சார்ந்த மக்கள் வந்துட்டு இங்க வந்து ரெஃப்யூஜியா, அதாவது அகதியா வந்து இந்தியாவுக்கு வரும்போது 11 இயர்ஸ் ஆகும் ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்க. பட் இந்த CAA act மூலமா வந்து இந்த ரிலீஜன்ஸை சார்ந்தவங்களுக்கு மட்டும் 6 இயர்ஸ்ல கொடுக்குறாங்க. அது வந்து முஸ்லீம்ஸ் மட்டும் இந்த இதுல வந்து மென்ஷன் ஆகல. ஸோ முஸ்லீமா இருக்கிறவங்க அந்த நாட்டுல இருந்து இங்க வந்தாலுமே அவங்களுக்கு வந்து நார்மலா 11 இயர்ஸ் தான். பட் முஸ்லீம் இல்லாம மைனாரிட்டிஸா இருக்கிற Hindus, Buddhist, Sikhs, Jains, Parsis and Christians இவங்களுக்கு எல்லாமே 6 இயர்ஸ். ஸோ இது ஒன்று மட்டும் தான் டிஃபரன்ஸ். ஸோ இது வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற இந்தியன் முஸ்லீம்ஸ்க்காகட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு ரிலீஜனா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்புமே கிடையாது. ரெஃப்யூஜியா வர்றவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு இது வந்து பெனிஃபிட்டா இருக்கும். அதே மாதிரி இது வந்து யாருக்குமே வந்து யாரோட பெனிஃபிட்டையுமே கட் ஆஃப் பண்ணாது. ஏற்கனவே முஸ்லீம்ஸ்க்கு இருக்கிற அந்த 11 இயர்ஸ் வந்து தொடரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முஸ்லீம்ஸ் மட்டும் பார்ஷியாலிட்டி காட்டியிருக்காங்க அப்படின்றது தான் ஒரு விஷயம். அதுக்கான ரீசனா வந்து மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, அது வந்து ஆல்ரெடி முஸ்லீம் கண்ட்ரி, ஸோ அங்க இருக்கிற மைனாரிட்டிஸை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். அவங்களுக்கு வந்து நிறைய துன்புறுத்தல் நடத்துறதால தான் இந்த CAA act எடுத்துட்டு வரோம். ஸோ அவங்களையும் வந்து இதுல மென்ஷன் பண்ணா அந்த ஆக்ட்க்கு வந்து ஒரு பெருசா வந்து ஒரு மீனிங்ஃபுல் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் மத்திய அரசோட பார்வையா இருக்குது. அண்ட் இதுல வந்து மக்களை பிளவுபடுத்துற மாதிரி அப்படி என்னதான் இருக்கு அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் நோக்கி நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி வந்து ஒரு CAA act பத்தி, ஒரு சென்சிட்டிவான ஒரு ஆக்ட் பத்தி பேசும்போது அதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அண்ட் அதே மாதிரி இதை வந்து ஒரு வீடியோவோ இல்லை பிரஸ் மீட்டாவோ கொடுக்கறது தான் வந்து இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்களுக்கு சரியா இருக்கும். அதை விட்டு ஒரு லெட்டர் பேடா வந்துட்டு சுருக்கி ஒரு 4 லைன்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டுக்கு வந்து அவங்களோட எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து சரியா இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆக்ட் வந்துட்டு மத்திய அரசு கீழே, அதாவது யூனியனோட பவர்ஸ் கீழே வருது. ஸோ அவங்க வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து இதை வந்து தடுக்க முடியாது. அதாவது எங்க ஸ்டேட்ல மட்டும் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை தடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து யூனியன் பவர்ஸ்ல வர்றதால வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இதோட இந்த ஆக்ட் மேல ஒரு முழு பவர் இருக்கும். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு வந்து இதை வந்து அவங்க வந்து டிக்ளைன் பண்ண முடியாது, வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க நிறுத்தி வைக்க முடியாது. ஸோ இதை கூட தெரியாம வந்து விஜய் வந்து அதுல அந்த அறிக்கையில வந்து அவர் வந்து மாநில அரசு மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய ட்ரோல்ஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் இதை பத்தி உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். Thank you.